ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது எனக்கு பைல்ஸ் ப்ராப்ளம்ஸ் வந்துச்சு. ஸோ அதை நான் எப்படி ஃபேஸ் பண்ணங்கிற வீடியோ தான் இது. ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு வந்து ஒரு செவன்த் மந்த், அதாவது டுவெண்ட்டி செவன் வீக்கில் வந்து ரொம்ப அதிகமாக வந்து ஒரு ஒன் டே நைட் தான் பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து வலி தாங்க முடியாமல் வந்து பார்த்திங்கன்னா மோஷன் போக முடியாமல் ரொம்ப வந்து கஷ்டப்பட்டேன். பார்த்திங்க அப்படின்னா ஒரு அந்த வலி வேதனைங்கிறது சொல்ல முடியாத அளவுக்கு இருந்துச்சு. ஸோ அடுத்த நாள் ஹாஸ்பிட்டல் போகும்போது பார்த்திங்கன்னா வயிற்றுலாம் வந்து நல்லா கல் மாதிரி ஆயிடுச்சு. ஸோ கல் மாதிரி ஆகுனனால என்ன ப்ராப்ளம்னா நம்ம உள்ள பேபி வந்து மோஷன் வந்து போயிடுவாங்க. ஸோ அப்படி உள்ள மோஷன் போயிட்டாங்கன்னா டுவெண்ட்டி செவன்த் வீக்லேயே வந்து அவங்கள வந்து வெளியில் வந்து எடுக்கிற மாதிரி ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. ஸோ வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா பைல்ஸ் அப்படிங்கிறது எனக்கு வந்து ப்ராப்ளம் வந்து எனக்கு இருந்தது, அப்போ தான் எனக்கு தெரிஞ்சிச்சு. ஸோ பைல்ஸ் அப்படின்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற எல்லா உமன்ஸ்க்குமே வரணும்னு அவசியம் கிடையாது. ஆனால் காமனாக ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வந்து பேருக்கு கண்டிப்பாக பைல்ஸ் ப்ராப்ளம் வரும். ஸோ அதுலேருந்து நம்மளை வந்து எப்படி வந்து கரெக்டாக வந்து வராமல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, ஒன்ஸ் வந்துச்சு அப்படின்னா அதை அதை பற்றி ரொம்ப வந்து பயப்பட வேண்டாம். ஏன்னா மோஸ்ட்லி வந்து ப்ரெக்னென்ட் அந்த பீரியட் வந்து முடிஞ்சு நமக்கு டெலிவரி ஆனதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த ப்ராப்ளம்ங்கிறது க்யூர் ஆகிடும் மோஸ்ட்லி எல்லாருக்குமே. ஒரு சில பேருக்கு தான் அதை வந்து நம்ம வந்து அந்த பைல்ஸ் வந்துடுச்சுன்னு தெரிஞ்சும் நம்ம கேர்லெஸ்ஸாக விடும்பொழுது தான் நமக்கு அதை வந்து ப்ராப்ளம் வந்து அப்படியே லைஃப் லாங் வந்து கண்டினியூ ஆகும். ஸோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு த்ரீ வீக்ஸ்லேயே வந்து நான் வந்து எப்படி வந்து என்னோடய ப்ராப்ளத்தை வந்து க்யூர் பண்ணிக்கிட்டேன் அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. ஸோ எனக்கு பைல்ஸ் வந்துருச்சுன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ பைல்ஸை வந்து எப்படி க்யூர் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் என்னோடய ஃபஸ்ட்டு வந்து மோட்டிவாக இருந்துச்சு. ஸோ வந்து நான் ஒரு த்ரீ த்ரீ டேஸ் வந்து அட்மிஷனில் இருந்தேன். என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா வயிறு கல் மாதிரி ஆகும். எனக்கு த்ரீ டேஸ் அட்மிஷன் போட்டு பேபியோட மூமெண்ட்லாம் வந்து செக் பண்ணாங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நான் எடுத்துக்கிற ஃபுட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் ஃப்ரூட்ஸ் வந்து கண்டிப்பாக என்னோடய ரொட்டீனில் வந்து இருந்துச்சு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு கீரை கண்டிப்பாக ஏதாவது ஒரு கீரை வந்து நான் வந்து எடுத்துக்குவேன். அதே மாதிரி புடலங்காய், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பீர்க்கங்காய், அதே மாதிரி இந்த நீர் சத்து இருக்க காய்கள், அப்புறம் இந்த ஃப இது நார் சத்துக்கள் இருக்கிற காய்கள் எல்லாத்தையுமே வந்து டே பை டே ஒவ்வொரு நாளுமே வந்து நம்ம ரொட்டீனாக வந்து ஃபாலோ பண்ணணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு குறைஞ்சது நான் வந்து ஃபைவ் லிட்டர் தண்ணியாவது குடிச்சிருவேன். எப்படி உங்களால் குடிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா எனக்கு வந்து இந்த மெடிசன்லாம் எடுத்தனால தண்ணி தாகம் எடுத்துக்கிட்டே தான் இருந்துச்சு. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் தண்ணி வந்து குடிக்கிறதே எனக்கு கஷ்டமாக இருக்கும் அவ்வளோ தண்ணி குடிக்கிறதுக்கு. ஆனால் ஒரு நாளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா நான் ஃபோர் ஆர் ஃபைவ் லிட்டர் வந்து தண்ணி கண்டிப்பாக வந்து குடிச்சிருவேன். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாப்பழம். கொய்யாப்பழத்தை கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் உமன்ஸ் எல்லாருமே வந்து எடுத்துக்கோங்க. டெய்லி ஒன்று எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு மோஷன் ப்ராப்ளம் வந்து வராமல் இருக்கும். மோஷன் ப்ராப்ளம் வந்து நமக்கு ஒன்ஸ் வருது அப்படின்னாலே அடுத்த வந்து மூவ் வந்து பார்த்திங்கன்னா அது பைல்ஸ் நோக்கி தான் போகும். ஸோ கண்டிப்பாக ஒரு கொய்யாப்பழம் எடுத்துக்கோங்க. டே பை ரே டே வந்து தினமும் ரொட்டீனாகவே இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பனானா. ஃபஸ்ட்டு இருக்கிறது கொய்யாப்பழம் தான். மோஷன் வந்து நல்லா வந்து கரெக்ட் பண்ணி நம்ம கொடுக்கறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து நம்மளை வந்து கொஞ்சம் கரெக்டாக கேர் பண்ணிக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா வீடு கட்டிகிட்டு இருந்தனால ரொம்ப வந்து நான் எனக்கு வந்து அலைச்சல் வேறு, வெயில் வந்து வேறு கொடுமையாக இந்த இயர் வந்து அடிச்சிட்ருக்கு. ஸோ நல்லா வந்து கேர் பண்ணிக்கோங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்க எல்லாருமே. ஸோ நான் இதை வந்து ஃபாலோ பண்ணிவிட்டு மெடிசனும் அதுக்கேற்ற மாதிரி நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ நம்ம வந்து இதை வந்து கரெக்டாக வந்து இதை வந்து பண்ணினாலே நமக்கு பைல்ஸ் அப்படிங்கிற ஒரு ப்ராப்ளம் வந்து கண்டிப்பாக க்யூர் ஆகிடும். எனக்கெலாம் ஒரு த்ரீ வீக்ஸ் தான் வந்து இந்த ப்ராப்ளம் வந்து ரொம்ப வந்து ரொம்ப வந்து இருந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் ப பார்த்திங்கன்னா அந்த பைல்ஸ் வந்து நல்லா வந்து சுருங்கிருச்சு. ஸோ வந்து கண்டிப்பாக வந்து நான் டெலிவரிக்கு அப்புறம் அது க்யூர் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வந்து வரத்துக்கு முன்னாடி இதை எல்லாத்தையுமே நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த ப்ராப்ளத்தை நீங்கள் ஃபேஸ் பண்ணணுங்கிற ஒரு கட்டாயத்துக்குள்ளே போக மாட்டீங்க. ஒன்ஸ் வந்துருச்சு அப்படின்னா அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. ஸோ அதை வந்து ஈஸியாக க்யூர் பண்ணுறதுக்கான வழியை வந்து நம்ம வீட்டில் இருந்தே நிறையா வந்து செஞ்சுக்கலாம். அதுக்கு நான் ஹாஸ்பிட்டல் போக வேணாம்னு நான் சொல்ல கிடையாது. ஹாஸ்பிட்டலும் போகணும், அதே மாதிரி வீட்லேயும் நம்மளை நம்ம செல்ஃப் கேர் பண்ணிக்கணும். கண்டிப்பாக இந்த பற்றின இன்னும் டீட்டெயில் வேணும்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு டீட்டெயிலாக வந்து கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு மீட் பண்ணுறேன்.